ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் இந்த டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு தொடர் கொடுத்துருப்பாங்க, அது வந்து யாருக்கு ரிலேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொஷினில் வந்து கேட்கலாம். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கணியன் பூங்குன்றனார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே என்னவா, எது எல்லாமே நம்ம ஊர் தான். யாவரும் கேளீர் அப்படின்னா உறவினர் அப்படின்னு அர்த்தம். எல்லாருமே நம்ம உறவினர் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு இன்னொன்று சொல்லியிருக்காரு. அதாவது கெட்டதாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி பிறர் நம்மளுக்கு கொடுத்து வர்றதில்ல, இப்போ வந்து என்னென்னா நம்மளால தான் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா, பிறருடைய கெட்டதும் நல்லதும் நம்ம வாங்கிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். இளங்கோவடிகள் என்ன சொல்லியிருக்காரு? மூன்று முக்கியமான உண்மைகள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அரசியல் பிழைத்திருச்சு, ஒருத்தவங்க வந்து அரசியல் வந்து தப்பாக வந்து என்னென்னா நீதி சொல்லிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகுமா? அறம்னா வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த நல்ல விஷயமே வந்து என்னென்னா கூற்றா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்றுனா யமனாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறநெறி வந்து அவங்களுக்கு யமனாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இது யாருக்காக சொல்லப்பட்டதுன்னா இளங்கோவடிகள் வந்து பாண்டிய மன்னனுக்காக சொல்லியிருப்பார். பாண்டியன் அங்கே வந்து முறை தவறி நடந்துருவான். அரசியல் வந்து என்னென்னா பிழைச்சி போய் நீதி தவறி நடந்ததால் அறம் வந்து அவனுக்கு கூற்றாயிடுச்சு, யமனாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் அப்படின்றது யாருக்காக சொல்கிறாங்கன்னா கண்ணகிக்காக. கண்ணகிக்கு என்ன பண்ணாங்க, கோவலன் இறந்ததுக்கப்புறமா கண்ணகி வந்து தெய்வமாகவே மாறிட்டால, அதனால் பத்தினி பெண்ணை வந்து என்றைக்குமே வந்து உயர்ந்தோர் வந்து என்னென்னா அவங்களை வந்து மதித்து நடப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இது வந்து யாருக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா கோவலனுக்கு சொல்லப்பட்டது. ஊழ்வினைனா என்னது? ஊழ்வினை அப்படின்னா கோவலன் வந்து பழம்பெருப்பு செய்தின்னு கூட சொல்லியிருப்பாங்க ஒரு விஷயம். கோவலன் வந்து பழைய பிறவியில் வந்து ஏதோ ஒரு குற்றம் செஞ்சுட்டான், அதனால தான் வந்து என்னென்னா அவனுக்கு ஊழ்வினை வந்துருச்சு அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, அது மாதிரி ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு கோவலனுக்காக சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் யாரை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா திருமூலர். திருமூலர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஒரே குலம் தான் எல்லாருக்கும், எல்லாருமே என்னது ஒரே வந்து என்னென்னா குலம் தான், ஒருவனே தேவன்னா ஒரே கடவுள் தான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உயிர், இப்போ நம்ம உயிரை காக்கணும்னு நம்ம என்ன பண்ணணும், உடம்பை பத்திரமா பார்த்துக்கிட்டா தான் நம்ம உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உடலை பத்திரமா பார்த்துக்கணும், அப்போ தான் நம்ம உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், நான் பெற்ற இன்பத்தை இந்த உலகம் ஃபுல்லாக வந்து அடையிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்தது உடம்பார் அழியின் உயிரார் அறிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உடம்பு அழிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, உயிரும் அழிஞ்சிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா, இதெல்லாம் திருமூலரோட முக்கியமான சென்டென்ஸ். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து பாரதியார். பாரதியாருக்கு நிறைய இருக்கும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படின்னு பாடுறாரு. அச்சமில்லை, அச்சம்னா என்ன, எங்களுக்கு பயமே இல்லை அப்படின்னு வந்து பாடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா அப்படின்னு வந்து பாடியிருப்பார். மாலைனா விளையாட்டு, அப்புறமா படிப்பு இப்படிலாம் வந்து பாடியிருப்பார். ஓடி விளையாடு பாப்பானா சும்மா இருக்காதீங்க, சோம்பலாக இருக்கக்கூடாது, ஓடி விளையாடுங்க அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும். பிற நாட்டில் அறிஞர்கள்லாம் வந்து எழுதியிருக்காங்கல்ல, அவங்க எழுதியிருக்க சாஸ்திரத்தெலாம் என்ன பண்ணணுமா, தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு பாரதியார். ஓகேவா? அப்போ தான் என்ன ஆகும் அப்படின்னா தமிழில் புது விதமான கருத்துக்கள்லாம் வரும், அப்போ தான் நம்ம மொழி இன்னும் வளரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 30 கோடி முகமுடையால் உயிர் மொய்புறம் உடையாள் அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் மொய்புற ஒன்றுடையாள் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. பாரதியார் வாழ்ந்த காலத்தில் நம்மளுடைய நாட்டு பாப்புலேஷன் கிட்டத்தட்ட 30 கோடி தான். அதனால் என்ன அவர் சொல்கிறார் அப்படின்னா 30 கோடி முகமுடையாள், 30 கோடி பேர், 30 கோடி பேர் முகம் வந்து இந்தியாவில் வாழுது. பட் இருந்தாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உயிர் மொய்புற ஒன்றுடையாள், இதை 30 கோடி பேர் வாழ்ந்தாலும் ஒரே ஒரு பாரத தாய் தான் அப்படின்னு வந்து சொல்கிறார். பாரத தாயை வச்சு பாடியிருப்பார். அதுதான் 30 கோடி முகமுடையாள் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. வள்ளுவர் பற்றி சொல்லியிருக்காரு. வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரையும் தமிழ்நாடையும் புகழ்ந்து பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம். இந்த உலகத்தில் தனி ஒருவருக்கு, ஒரே ஒருத்தருக்கு உணவில்லை அப்படின்னாலும் ஜகத்தினை அழித்திடுவோம். இந்த உலகம் இயங்கி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருத்தவருக்கு உணவு கொடுக்க முடியல அப்படின்னா உலகம் இயங்கி என்ன பிரயோஜனம் அதனால் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று சொல்வார், யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவரை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது யாமறிந்தன் ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பார். மொழிகளிலே சொல்வார், அடுத்தது புலவர்களிலேயும் சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். அதாவது என்னென்னா பெண்களை இழிவு செய்கிற மாதிரி பேசுகிறாங்கல்ல, அந்த மடமையான பேச்சை வந்து என்னென்னா கொளுத்துவோம், அதை அழிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா இங்கே 1000 பிரச்சனை நமக்குள்ளே இருக்கலாம், இதில் எங்கே இந்த வெளிநாட்டில் வந்து வந்த நீங்கள் எதுக்கு வந்து புகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டவர்கள் விடுதலை போராட்டத்து காலத்தில் வந்து பாடினது இந்த பாட்டெல்லாம்.
ஆயிரம் உண்டுங்க சாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்கிறார். சிலப்பதிகாரத்தை புகழ்ந்து பாடியிருப்பார். நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வானை போய் அளப்போம் அப்படின்னு சொல்கிறார். வான் எவ்வளோ தூரம் இருக்குன்னு போய் பார்ப்போம். கடல் மீனை அளப்போம்னா கடல் எவ்வளோ ஆழம் இருக்குன்னு போய் பார்ப்போம். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். சந்திரன் மண்டலத்துக்கே நம்ம அங்கே போயிடுவோம், அங்கே போய் என்னென்னா ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்லாம் வந்து சொல்லி பாடியிருக்காரு. அவரோட பாட்டு எல்லாமே இப்போ நிறைவேறிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்துட்டோம், டெப்த்து எவ்வளோ இருக்குது ஓஷனில் அப்படின்னு போய் பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர மண்டலத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. இது மாதிரி எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. அடுத்து இவரோட முக்கியமான இன்னொரு பாட்டு ஆடுவோமே பல்லு பாடுவோமே. இது நான் இங்கே கொடுக்கல, இதை எழுதிக்கோங்க. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. இதெல்லாம் வந்து என்னென்னா விடுதலை ஆக்கத்துக்கு முன்னாடியே பாடினது. விடுதலை ஆகும்போது பாரதி வந்து உயிரோடே இல்லை அப்படின்னு பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பாடினது எல்லாத்தையும் வந்து என்னென்னா மேக்ஸிமம் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போகலான்னா பாரதிதாசன் என்னென்ன பாடியிருக்காரு அப்படின்னு பார்ப்போம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. எங்கள் பகைவர்களாக என்ன பண்ணிட்டாங்க, எங்கேயோ போய் மறைஞ்சிக்கிட்டாங்க, இங்கே தமிழர்கள்லாம் ஒன்றாகிறத பார்த்து அப்படின்னு வந்து சொல்லி பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லதோர் குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. நல்ல குடும்பம் வந்து பல்கலைக்கழகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. பல்கலைக்கழகம் என்ன நிறைய கல்விகள் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு நல்ல குடும்பம்னா அங்கே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து என்னென்னா அங்கே குவிஞ்சிருக்கும். பல்கலைக்கழகத்தில் கல்வி நிறைய கல்விகள் இருக்கும்ல. இப்போ நிறைய பட்டம் வந்து பட்டப்படிப்பு அங்கே இருக்கும் பல்கலைக்கழகம். அது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் குவிஞ்சிருக்கும் நல்லதொரு குடும்பத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம். இந்த வையம் இந்த உலகம் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்கிறாருன்னா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதை நோக்கி தான் இந்த உலகம் போகுது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா புதியதொரு உலகம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறார். புதியதொரு உலகம் செய்வோம் அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த மோசமான விஷயத்தெல்லாம் வந்து விட்டுட்டு புதியதொரு உலகம் செய்வோம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருட்டறையில் உள்ளதடா உலகம், இருட்டறையில் உலகம் இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. வள்ளுவனை பெற்றதால், வள்ளுவனை இந்த உலகத்தில் பெற்றதால் என்னவா இந்த உலகத்துக்கே பெருமை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகத்துக்கே புகழ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதான் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. முப்பால்னா என்னது? திருக்குறள். திருக்குறளுக்கு வந்து இந்த உலகத்தில் எதுவுமே இணை இல்லை அப்படின்னு சொல்கிறார். இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும். எளிய நடையில் என்ன பண்ணணுமா, தமிழ் நூல், தமிழ் புக்கு வந்து எழுதிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கண நூல் நிறைய எழுதணும், இது மாதிரிலாம் வந்து நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. எளிய முறையில் எளிய நடையில் தமிழ் நூல் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும். எளிமைனா என்னது? வறுமை. இங்கே வறுமையை தான் குறிக்குது. வறுமையினால் ஒரு தமிழன் படிக்கலை அப்படின்னா என்ன பண்ணணுமா, நம்ம எல்லாரும் வெட்கப்படணும் அப்படின்னு வந்து சொல்கிறார். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர் அப்படின்னு சொல்கிறாரு. தகத்தகாய தமிழைனா தமிழ் வந்து என்னென்னா ஒரு செம்மொழியாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு நல்ல மொழியை நான் என்ன பண்ணணுமா, தாபிப்போம் வாரீர்னா இன்னும் வந்து என்னென்னா புகழ் பெற வைக்கணும், அதுக்கு வாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதான் தகத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு பாடுறாரு. தமிழுக்கு தொண்டு செய்கிறவங்க என்றைக்குமே சாவ மாட்டாங்க, ஏன்னா எல்லார் மனசுலையும் அவங்க வாழ்கிறாங்கல்ல, ஆனால் என்றைக்குமே சாவ மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்ப்போம். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொடும் மனக்குகையில் சிறுத்தை எழும். தொண்டு செய்து பழுத்த பழம், இது யாரை பற்றி இவர் பாடியிருக்கார் அப்படின்னா பெரியார் பற்றி பாடியிருக்கார். தொண்டு செய்தே வந்து என்னென்னா பழுத்த பழம் அப்படின்னா தொண்டு செய்து செய்தே வந்து வாழ்ந்தவர் அவர் வாழ்க்கை ஃபுல்லாக. தூய தாடி வச்சிருப்பார், ரொம்ப நீளமான தாடி வச்சிருக்காரு. மண்டை சுரப்பை உலகு தொடும் தொழும் தொழும் மீன்ஸ் என்னென்னா அவரோட மூளையில் யோசிக்கிற அவர் யோசனைகள் எல்லாமே என்ன பண்ணுமா, உலகமே வந்து தொழும், உலகமே வணங்கும் அவரோட யோசனைகளை அப்படின்னு சொல்கிறாங்க. மனக்குகையில் சிறுத்தை எழும். நம்ம நாட்டில் நடக்கிற மோசமான விஷயத்தெல்லாம் பார்த்து அவருக்கு வந்து மனசில் வந்து என்ன ஆகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மனக்குகையில் சிறுத்தை எழும். அது மட்டும் இல்லாமல் அவரோட திங்கிங்னால நம்மளுக்குமே என்னென்னா மனக்குகையில் சிறுத்தை எழும், நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரியம் வரும்ல, அதை தான் வந்து சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். செந்தமிழ் ஏற்கனவே செந்தமிழாக தமிழ் இருக்குது, அதை இன்னும் செழுமையான தமிழாக மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். தமிழ் ஒளியை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மதங்களில் சாய்க்கக்கூடாது. தமிழ் பற்றி பேசும்போது என்ன பண்ணணும், தமிழோட ஒளியினா அதோட புகழை என்ன பண்ணக்கூடாது, இந்த மதத்துக்கு தான் உரியது அப்படின்னு சொல்லிட்டு மத பேரில் வந்து அது வந்து விவரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறார். அதான் தமிழ் ஒளியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்கிறார். உயிருக்கு உயிருக்கு நீங்கள் ஈ வரும், உயிருக்கு நேர். அந்த இன்பத்தமிழ் வந்து என்னென்னா தமிழுக்கு அமுதுன்னு பேர் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இன்பத்தமிழ் எப்படிப்பட்டதான் அவரோட உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, நெக்ஸ்ட் பாரதிதாசன் முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ஔவையார். ஔவையார் என்ன சொல்கிறாங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஔவையார் வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் வந்து என்னென்னா எவ்வளோ ஜீவராசி இருக்குது, அதில் மனிதனாக பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அதுவும் இந்த கூன் குருடு செவிடு இது மாதிரி வந்து என்னென்னா ஒரு மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறோம்ல, அவங்கள மாதிரிலாம் இல்லாமல் முழு மனிதனாக பிறக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப அரிது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பிறவியை பிறந்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து ஐயோ நம்ம கஷ்டப்படுறோமே அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. ஏன்னா நம்மளை விட மோசமானவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. விலங்குகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு ஒரு மானிட பிறவி கிடச்சிருக்கே, பகுத்தறிவு கிடச்சிருக்கே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு அரிதான ஒரு விஷயம் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றது என்னவா, கைமண் அளவு, ரொம்ப கம்மி தான். கல்லாதது எவ்வளோ, நம்ம கற்றுக்காதது, நம்ம படிக்காதது எவ்வளோ இருக்குது, இன்னும் உலக அளவில் இருக்குது. அப்போனா நம்ம எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் என்ன, நம்ம கையளவு தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரம் என்ன, வரைய வரைய தான் வரும். அதுபோல் செந்தமிழ், செந்தமிழ் என்னென்னா பேச பேச தான் வரும். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா எதாக இருந்தாலும் என்ன, நம்ம செய்ய செய்ய தான் ஒரு பழக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றம் பார்த்தா என்ன ஆகுமா, சுற்றமே யாருமே இல்லாமல் போயிடுவாங்க. குற்றம் பார்த்துக்கிட்டே இருந்தால் இவங்க இது பண்ணாங்க, இவங்கள்ட்ட பேசக்கூடாது, இது மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தால் சுற்றமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீதுன் விரும்பேல் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதுன் விரும்பேல்னா பசிச்சுதா சாப்பிடுங்க, பசி போனதுக்கப்புறமாவும் அதிகமாக சாப்பிட்றதுக்கு விரும்பாதீங்க. அதாவது பசி ஆறின பின்னாடியும் சாப்பிடாதீங்க, அதான் மீதுன் விரும்பேல், அதை விரும்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிழலே. நிலன்னு என்ன சொல்கிறாங்க, நிலத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ வந்து மேடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, எந்த பகுதியில் மக்கள் எப்படி வாழ்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீ இருக்க, அதனால எப்போதுமே நீ வாழ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதான் எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை அவ்வழி தான் நீ இருப்ப அங்கே, அதனால வந்து வாழிய நிலனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அந்த காலத்தில் வந்து ஆடவர்னா ஆண்கள் மட்டும் குறிச்சிருக்கோம். இந்த காலத்தில் வந்து என்னென்னா ரெண்டு பேரையும் சொல்லலாம், மக்களை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஜாதி ரெண்டு தான், ஒன்று ஆண் பெண், ரெண்டு ஜாதி தான் இருக்குது, அதை தாண்டி வேறு எந்த ஜாதியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஔவையார். ஓகே, அடுத்து என்னென்னா வேறு நம்ம எந்த புலவர் பார்க்க போகிறோம்னா நாமக்கல் கவிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு அப்படின்னு சொல்கிறாரு. தமிழன்ற ஒரு இனம் இருக்கான், அவருக்குன்னு தனியாக ஒரு குணம் உண்டு அப்படின்னு வந்து சொல்கிறாரு நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் பேர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் தமிழக அரசுக்கிட்ட அவர் வந்து அரசவை புலவராக இருந்திருக்கார் ராமலிங்கனார். காந்திய கவிஞர் அப்படின்னு அவர் சொல்லுவாங்க. காந்திய வழிகளில் நிறையா வந்து தாட்ஸ் அவர் யோசிச்சிருப்பார் அதனால். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. இது உப்பு சத்தியாகிரகத்தை போய் எழுதியிருப்பார். கத்தியும் இல்லை ரத்தமும் இல்லை, ஆனால் ஒரு யுத்தம் வருது அப்படின்னு வந்து சொல்லி பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, தலை நிமிர்ந்து நில்லுங்க, அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும். பாட்டாளி மக்களுக்கு என்னவா பசி, அவங்களுக்கு வந்து பசி தீரணும். பாட்டாளி மக்கள்னால் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுக்கு என்னவா பசி தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் மேலே இருக்கிற அந்த மோகம் வந்து தீரணும், அது மேலே அந்த ஃபோர்ஸ் வந்து குறையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விசைனா ஈர்ப்பு, பணம் என்ற மோகத்து மேலே இருக்கிற ஈர்ப்பு வந்து குறையணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். கைத்தொழில் ஒன்று கற்றுக்கோங்க, கவலை வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. கைத்தொழில் இருந்தால் என்ன பண்ணலாம், நம்மளுக்கு சப்போஸ் வேலை போயிடுச்சு அப்படின்னாலும் ஏதோ ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம். அதனால் கைத்தொழில் எப்போவுமே கற்று வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா வந்து சொல்லியிருக்காரு. என்னென்ன சொல்கிறான்னு பார்ப்போம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. மாற்றான் தோட்டத்து மல்லிகை எங்கே பூத்தா என்ன, எல்லாத்துக்கும் மனம் இருக்குதானே செய்யும். அதனால் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. அடுத்தது என்னென்னா எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதையும் தாங்கிறதுக்கான இதயம் இருந்தால் என்னது, எதை நினச்சுமே நம்மளுக்கு கவலை இல்லை, அதான் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடந்ததெல்லாம் நடந்ததாக இருக்கட்டும், இனி என்னது, இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும். நடந்தது பாஸ்ட் is past, ஆனால் என்னென்னா நடந்ததெல்லாம் நடந்தாதான் இருக்கட்டும், இனிமேல் நடக்கிறதாவது என்ன பண்ணுவோம், நல்லதாக நடத்தி வைக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு, சட்டம் ஒரு இருட்டறை. சட்டம் வந்து என்னவா ஒரு இருட்டறை தான், அதில் வழக்கறிஞர் போய் வாதம் பண்ணுறாருல, அதுதான் வந்து ஒரு விளக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் வந்து சொல்லுவாங்க. சட்டம் வந்து என்னென்னா இருக்கிற சட்டத்தில் வந்து ஒரே சட்டத்தில் கைதாகி வெளியே வந்தவங்களும் இருக்காங்க, உள்ளே போனவங்களும் இருக்காங்க. வழக்கறிஞரோட வாதம் தான் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நக்கீரர் என்னென்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். உண்பதை நாழி உடுப்பவை இரண்டே. அவர் என்ன நக்கீரர் சொல்கிறாருன்னா இதில் மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, பணக்காரர்கள் ஏழைங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, உண்பது என்னது, சாப்பிட்றது ஒரு அளவு தான் சாப்பிட முடியும் யாராக இருந்தாலும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது ஒரு வேளைக்கு. உடுப்பது இரண்டே, மேலாடை கீழாடைன்னு ரெண்டு ஆடை இருக்கணும். இதுதான் எல்லாருக்குமே முக்கியம், எல்லா மனிதர்களுக்கும் இது ரெண்டும் தான் முக்கியம். இது ரெண்டும் வந்து ஏழை பணக்காரங்க வித்தியாசம் இல்லாமல் இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். வேற என்ன நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா செல்வத்து பயனே ஈதல். செல்வம் வச்சிருக்கிறதுக்கான பயனே என்னவா ஈதல், மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகேவா? நக்கீரர் இதை சொல்லியிருக்காரு. அடுத்தது கவிமணி என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. மங்கையர் பெண்ணாக பிறக்கணும் அப்படின்றதுனாலே என்னென்னா பெரிய தவம் செஞ்சுருக்கணும், அப்போ தான் பெண்ணாக பிறக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும். சாலையில் என்ன பண்ணணுமா, நிறைய தொழில்கள் பெருகி வந்து என்னென்னா சாலைகள் ஃபுல்லாக ஒரே தொழிலாக வந்து இருக்கணும். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும். சபைகளில் என்ன பண்ணணுமா, தமிழ் எழுந்து முழங்கணும், தமிழில் தான் பேசணும் அப்படின்லாம் வந்து சொல்கிறாரு. ஓகேவா?
அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்தவனும் நீதானோ அப்படின்னு கேட்குறார். நீதானே. கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை வந்து என்னவா, கல்லை பிசைஞ்சு என்னவாக்குதான், அது கல்லை பிசைஞ்சா என்ன வரும், மண்ணு தான் ஆகும். ஆனால் கனியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் செந்தமிழோட சொல்லும் இருக்கும். செந்தமிழோட சொல்லு என்னன்னா அதை மணியாக தொடுத்திருக்காங்க நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா முடியரசன். முடியரசன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ஒரு திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஆங்கிலமோ இல்லை பிற மொழி ஏதாவது அதை படிச்சுட்டா அன்னை மொழி தமிழை பேசுகிறதுக்கு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வெக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிற தீங்குடைய மோசமான மனநிலை உடையவங்க வாழ்கிற நாட்டில் மொழியுணர்ச்சி அப்படின்றது தென்படுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. யார்? முடியரசன் கேட்டிருக்காரு. ஓகேவா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சுரதா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடலை போலும். முல்லை எங்கே இருக்குது? முல்லை வந்து காட்டில் இருக்கும், முல்லை மலர். அது மாதிரி முத்துக்கோர் கடலை போலும், முத்து அப்படின்றது கடலில் இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் ரெண்டு லைன் பார்த்தாலே என்னென்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். நம்மளுக்கு கிடைச்சதை, நம்ம வாங்கினதை, நம்ம பெற்றது அப்படின்னா என்னது, நம்மளுக்கு வந்து கிடைச்சது, அந்த கிடைச்சதை மற்றவங்களுக்கு வழங்கி வாழ்கிற பெருங்குணம் பெறுதல் வந்து இன்பம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. ஓகேவா, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வள்ளிக்கண்ணன். வள்ளிக்கண்ணன் ஒரு முக்கியமான இது பாடியிருக்காரு. ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. ஏழையோட குடிசையில் என்னவா முக்கியமான விஷயம், அடுப்பு எரியணும். அடுப்பு எரிஞ்சாதான் என்ன சாப்பிட முடியும். விளக்கு வந்து எரியும். எல்லா வீட்லேயும் வந்து என்னென்னா விளக்கு வந்து ஈவினிங்லாம் அந்த காலத்தில் விளக்கு தானே இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரி மின்சாரம் கிடையாது. ஸோ விளக்கு, அந்த அடுப்பு விளக்கு எல்லா வீட்லேயும் எரியறது முக்கியம். அதை தவிர இது எல்லாமே எரியுது. என்ன சொல்கிறாங்க, அவங்க வயிறு தான் எரியும், சாப்பிடாம இருக்கிறதால அப்படி எரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுப்பும் விளக்கும் தவிர ஏழை வீட்டில் எல்லாத்தையுமே எல்லாமே எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கண்ணன் சொல்கிறாரு. ஓகேவா, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ராமலிங்க அடிகளார் என்ன சொல்கிறாருன்னா, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்கிறாரு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் என்ன பண்ணாராம், அவருமே வந்து ஃபீல் பண்ண, அவரும் வாடி போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்வார். வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிமயமாக தான் சாமியை கும்பிட்டுருப்பார். அதனால வந்து என்னென்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை கருணை கொண்ட அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்வார். ஓகேவா, அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் பார்த்தீங்கன்னா நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. நான் என்றைக்குமே நிரந்தரமானவன் தான், எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. அது உண்மைதான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பாட்டு வந்து என்னென்னா இன்னமும் ஒழிச்சிட்டு தான் இருக்குது. அவருக்கு மரணமே இல்லாத மாதிரி அவர் எழுதின வரிகள்லாம் இன்றைக்குமே வந்து உயிரோடு தான் இருக்குது.
ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவர் என்ன பாடியிருக்காருன்னா, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீருடை, வீறு அப்படின்னா என்னது? வலிமையான செம்மொழி என்னவா? தமிழ்மொழி. உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. உலகம் வந்து இந்த உலகம் வந்து தோன்றி வாழ ஆரம்பித்த காலத்துலேருந்தே என்னென்னா உயிர்மொழியாக இருந்திருக்கு இந்த தமிழ்மொழி அப்படின்னு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு. ஓய்வாக இருக்கும்போது என்ன பண்ணுங்க? ஓவியம் வரைஞ்சி பழகுங்க. ஓவியம் வரைஞ்சா என்ன ஆகும்னா நம்ம மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இது மாதிரிலாம் வந்து பாடியிருக்காரு பெருஞ்சித்திரனார் பாடியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி என்னவா? தமிழ் செம்மொழியாம். திருந்திய பண்பு உடைய மொழி, சீர்த்த நாகரிகம் பொருந்திய மொழி தமிழ்மொழி அப்படின்னு சொல்லிட்டு பரிதிமாற் கலைஞர் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து பெரியார் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. நாட்டில் உள்ள கேடுகளிலெல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற சீவன்களாய் வைத்திருத்தல். நாட்டிலே பெருங்கேடு என்ன அப்படின்னா பெண்களை படிக்காம வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது தான் அப்படின்னு சொல்றாரு. யாரு? பெரியார் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்தும் இழப்பினும் உண்மையை இழக்கிறேன். நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், ஆனால் உண்மையை மட்டும் இழக்கவே மாட்டேன். நான் என்றைக்குமே உண்மை பேசுகிறத நிப்பாட்ட மாட்டேன் அப்படின்னு ஹரிச்சந்திரன் சொல்லியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாராபாரதி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெறுங்கை அப்படின்றது மூடத்தனமான ஒரு விஷயம். விரல்கள் பத்தும் கையை பார்த்துட்டு எனக்கு வெறும் கை தான் இருக்குது, என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறது ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூடத்தனமான விஷயம். நம்ம கையில் என்ன இருக்குது? 10 விரல் இருக்குது. அந்த 10 விரல் தான் நம்மளோட மூலதனம். அதுதான் வந்து நம்மளுடைய மீன்ஸ் என்னன்னா நம்மளோட முதலே அதுதான் அப்படின்னு சொல்கிறார். 10 விரல்கள் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? ஏதாவது வேலை செய்யலாம். வேலை செஞ்சு வர காசை வச்சு என்ன பண்ணலாம்? ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சொல்கிறார். நம்ம விரல்களை தான் நம்ம மூலதனமாக நினைக்கணும், நம்ம கையில் எந்த பொருளுமே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் என்ன சொல்கிறாருன்னா, முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. முன்னீர் அப்படின்னா கடல். கடல் ஆடும் பழக்கம் வந்து மகடு, மகடுனா என்னது அப்படின்னா மகடுனா பெண். பெண்களுக்கு கடலில் வந்து என்னென்னா கடலில் வந்து செல்கிற பழக்கம் வந்து அந்த காலத்தில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்துலலாம் அதெல்லாம் வந்து இல்லை, அந்த காலத்தில் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, நாமார்க்கும் குடியுள்ளோம் நமனை அஞ்சோம். நான் யாருக்கும் கீழே குடிமக்களாக இல்லை. அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, கடவுளுக்கு மட்டும்தான் நான் கீழே இருக்கேன், வேறு யாருக்கும் நான் என்னது குடிமக்கன் கிடையாது. நமனை அஞ்சோம், நமன்னா என்னது? யமன். யமனை பார்த்தா அஞ்ச மாட்டோம், நரகத்தில் இடர்பட மாட்டோம்னு நிறைய வந்து சொல்லியிருப்பார்.
நான் வந்து என்னென்னா சிவபெருமானுக்கு மட்டும்தான் நாம் அடிமையாக இருப்போம் அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் என்ன பாடியிருக்காருன்னா, தோடுடைய செவியன், இது ஒரு தேவார பாட்டு, தோடுடைய செவியன் விடையேறியோ அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் தான் பாடியிருப்பாங்க. தோடு போட்டிருக்க செவி, செவின்னா என்னது, காதில் தோடணிந்த செவியன், நீங்கள் வந்து என்னென்னா தூய வெண்மதி சூடியவர் அப்படின்லாம் வந்து சொல்லி பாடியிருப்பாங்க. இது ஃபஸ்ட் லைன் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது சுந்தரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பொன்னார் மேனியனே புலித்தோலே அரை கசைந்து, புலித்தோல் தானே உடுத்திருப்பார் சிவபெருமான். ஸோ அதனால் பொன்னார் மேனியனேன்னா பொன் போல இருக்கிற மேனியனே, பொன் போல வந்து மிளிரும் மேனியை உடையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. புலித்தோலை வந்து உடுத்தியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பார்ப்போம். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் நமது செல்வம். நம்ம செய்கிற தொழில் தான் என்னவா நம்மளுக்கு தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அந்த திறமை தான் என்னது நமக்கான செல்வம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே அப்படின்னு சொல்கிறாரு. ஏட்டில் புக்கில் படிச்சுட்டு அப்படியே விட்டுறாத, நீ வந்து ஏன் படித்தோன்றதை மறந்துடாதீங்க, படித்தது என்னது நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணலன்னா அது யூஸே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. நான் ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் அப்படின்றத மறந்துடாத என்னைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா மருதகாசி. மருதகாசி என்ன சொல்கிறாருன்னா, ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை, ஏருக்கு நேராக இங்கே எதுவுமே இல்லை, ஏருக்கு நிகர். ஏன்னா ஏர் என்ன பண்ணுது, வயலை உழுது, வயலை உழுது நம்ம என்ன பண்ணுறோம் அம்மா, நம்ம வந்து பயிரெல்லாம் போட்டு என்னென்னா அதில் தான் சாப்பிட்றோம். அதனால ஏருக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் மருதகாசி. ஓகேவா? தாராபாரதி வந்து திரும்ப வருது. தாராபாரதி வந்து பார்த்திங்கன்னா புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது அப்படின்னு சொல்லி பாடுவார். தேசம்னா என்னது, நாடு. நம்ம இந்திய நாடு என்ன, புதுமைகள் செய்த தேசம் அப்படின்னு சொல்கிறாரு. பூமியோட கிழக்கு வாசல் அப்படின்னு சொல்கிறாரு. கிழக்கு பக்கம் தானே இருக்குது இந்தியா, ஸோ அதனால் பூமியோட கிழக்கு வாசல் அப்படின்னு வந்து சொல்லி பாடியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அன்னை தெரேசா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்க்கை என்பது என்னது, நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழ்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அன்னை தெரேசா. வாழ்க்கைன்னா என்னது, நீ சாகிற வரைக்கும் வாழ்கிறது வாழ்க்கை இல்லை, மற்றவர்கள் மனதில் நீ எவ்வளோ நாள் வாழ்றியோ அதான் உன்னோட வாழ்க்கை. சப்போஸ் நீ வாழலைன்னா என்ன அர்த்தம், மற்றவர்கள் மனதில் நீ வாழ்க்கையே வாழலை அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆலங்குடி சோமு என்ன சொல்கிறாருன்னா, கத்தியை தீட்டாத உந்தன் புத்தியை தீட்டு அப்படின்னு சொல்கிறாரு. கத்தியை தீட்டிக்கிட்டே இருக்காத, ஏன்னா புத்தியை தீட்டு, ஏன்னா கத்தி கூட என்ன பண்ணும், கைவிட்டுரும், நம்ம புத்தி தான் என்ன பண்ணும், நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்கிறார் ஆலங்குடி சோமு. அடுத்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல, ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில்.
ஒப்பிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு என்னவா அற்புதங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். ஒப்புமை இல்லாத அற்புதம் வந்து தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து ராஜ மார்த்தாண்டன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். ஒரு மரம் வந்து இருக்கும், இது புக்கில் இருக்கிற ஒரு கதை தான். ஒரு மரம் வந்து இருக்கும், அதில் அவர் சொல்லியிருப்பார், நான் சின்ன வயசில் இங்கே தான் விளாண்டேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருப்பார். அந்த மரம் வந்து ஒரு புயலில் வந்து விழுந்துடும். ஸோ அதனால் வந்து அவர் என்ன சொல்வார்னா, அதை போய் பார்த்தே இருக்க மாட்டார் இவர். என் மனசில் அப்படியே அந்த மரம் வந்து அப்படியே இருக்கட்டும், அந்த உருவம், அந்த உருவத்தை வந்து நான் அழிக்க விரும்பலை என் மனசில் அப்படின்னு வந்து சொல்வார் ராஜமார்த்தாண்டன். அந்த இதுதான் இது, அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். இந்த பாடலை யார் எழுதினதுன்னு கேட்டால் ராஜமார்த்தாண்டன் எழுதியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தன் என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்கள். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சச்சிதானந்தன். என்னவா சாகும்போது என்ன பண்ணணும், தமிழை படிச்சுக்கிட்டே தான் நான் இறந்து போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சாம்பலும் அவர் என்னவா தமிழை மணந்து தான் வந்து வேகணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு சச்சிதானந்தன் சொல்லியிருக்காரு. இது வந்து புது புக்கில் இருக்குது தமிழில். ஈரோடு தமிழன்பன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே. காலம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்னவா பிறந்துருச்சான், தமிழ் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த காலமும் என்னன்னா நிலையாக நிற்கிற மொழி என்னது, தமிழ் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா, இதோட இந்த பிடிஎஃப் முடியுது. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து என்னென்னா நான் கீழே இருக்க வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து என்னென்னா லிங்க் வந்து போடுறேன், ஒரு லிங்க் போட்டிருப்பேன். அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் இன்றைக்கி ஈவினிங். ஜாயின் பண்ணாதவங்களாம் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து நம்ம சேனலோட தினமும் அப்டேட்ஸ் வந்து என்னென்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இருக்கும். இந்த பிடிஎஃப் வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். சப்போஸ் வந்து என்னென்னா லேட்டாக ஜாயின் பண்ணிங்கனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா அந்த ட்ரைவில் வந்து என்னென்னா அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.